லைவ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போதே கட் ஆகிடுச்சி. சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அந்த டயத்தில் சமையல் பண்ணும்பொழுது ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு அம்மாட்ட வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு பேசி, அதனால் ரொம்ப நேரம் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாச்சு. அப்போ வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோன் வந்துகிட்டே இருந்ததுனால சரி கட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு சரி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீடியோ போகணுன்னு தான் வந்தது. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நான். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய். உங்கள் ஊர் அழகாக இருக்குது. Okay okay okay. Hi Azhagar சாமியா? அழகர் சாமி ஹாய் ஹாய். உங்கள் ஊர் அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப thanks. Dubai. Okay okay. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? Yes yes okay. Hi Azhagar Sami. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் தான் சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பசங்களாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஹோம்ஒர்க் எழுதிட்டு. சரி அதனால் சமையல் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் லைவில் வந்து பேசாமே சும்மா வச்சிட்ருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் லைவை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அவங்களுக்குலாம் சமையல் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் பாத்திரம்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாத்தையுமே விளக்கி வச்சுட்டு காலைல வந்து ஸ்கூலில் பிள்ளைங்களை வந்து சீக்கிரம் கிளப்பி கொண்டு போகணும். 8 மணிக்கு பஸ்ஸை போய் பிடிக்கணும். அதனால் காலைல எழுந்திரிச்சி இந்த பாத்திரம் எல்லாம் அந்த வாசல் வந்து பெருக்கிறதே வாசல் வந்து ஓகே ஓகே. வாசல் வந்து வாசலே பெரிய வாசல், அது பெருக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிரும். அதுவும் வேப்பலை வந்து இப்போ கொட்டிகிட்டு இருக்க டைமாக அதெல்லாம் ஃபுல்லாக பெருக்கி சாணி கரைச்சி போட்டு பெருக்கிறதுக்கே 1 ஹவர் ஆயிரும். அதனால இப்போ நைட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வேலை பார்க்க முடியுமோ பார்த்து வச்சுருவேன். அப்புறம் காலைல எழுந்திரிச்சோன்னா இந்த வேலை முடிக்க 1 மணி நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு சமையல் பண்ணி 8 மணிக்கெலாம் பசங்களை குளிப்பாட்டி கிளப்பி கொண்டு போகிறதுனால லேட் ஆயிரும். நீங்கள் தனியாக இருக்கீங்களா? இல்லை இல்லை, ஃபேமிலியோடு தான் இருக்கேன். ஃபேமிலி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. தனியாக நாங்கள் இங்கே தோட்டத்தில் வந்து தனியாக இருக்கோம். எங்கள் வீடு தனியாக இருக்குது. நாங்கள் இருக்கிற இடம் வந்து தனியாக இருக்குது. இப்போ வந்து பசங்க டிவி பார்த்துட்ருக்காங்க. எங்கள் வீட்டுக்கார் பின்னாடி உட்காந்து செல்லு பார்த்துட்ருக்காரு. சரி அப்படியே லைவ் போடுவோம் அப்படியே. எப்போவுமே நான் லைவ் போடும்போது என் வீட்டுக்காரர் கூட தான் இருப்பார், பக்கத்தில் தான் இருப்பார். பயமாக இல்லையா? பயம்லாம் போயிடுச்சுப்பா. கொஞ்ச நாள் பயந்தோம், காட்டில் இருக்கும்போது ரொம்ப பயந்தோம். இப்போ பயம்லாம் போயிடுச்சு.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு அப்புறம் தான் ஏற்கனவே அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே முன்னாடி லைவ்லலாம் நான் கேட்டிருக்கீங்க. நானும் நிறைய பேருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. Okay okay. அப்புறம் நாங்கள் அந்த கொரோனாவோட ரொம்ப எங்களுக்கு வாடகை கொடுக்க முடில, வீட்டு சமையல் வேலை கிடையாது. என் வீட்டுக்காரர் சமையலுக்கு தான் படிச்சிருக்காரு. கேட்ரிங் முடித்து சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால அவருக்கும் வேலை இல்லை கொரோனா டைமில். அப்போது வந்து ரொம்ப பிரச்சனை. ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட முடில, எல்லாருக்கும் வந்த பிரச்சனை மாதிரி எங்களுக்கும் வந்துருந்துச்சு. அப்புறம் தோட்ட வேலைக்கு தான் எங்கள் வீட்டுக்காரவங்க இந்த கார்டன்லாம் செட் பண்ணுவாங்கள்ல, அந்த வேலைக்கு. அப்படியா, ஓகே ஓகே. கேட்ரிங் முடிச்சிருக்காரு. படித்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கி நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தார். 1000 ரூபா ஒரு நாளைக்கு ரெகுலராக 1000 ரூபா, இல்லை அதிகபட்சம் 800 ரூவா 1000 ரூபா அப்படி உழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த கொரோனாவோட அவங்களுக்கும் சமையல் வேலைலாம் இல்லாமல் போயிடுச்சு. போன உடனே நாங்கள் என்ன பண்ணோன்னா, அப்போ வந்து இந்த தோட்ட வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. இந்த கார்டன் போய் வீடு வீடுக்கு கார்டன் செட் பண்ணுவாங்க, அந்த வேலைங்களுக்கு போயிட்டு இருந்ததுனால அவங்க எங்கள் வீட்டுக்காரவங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க 400 ரூவா சம்பளத்துக்கு. அப்போ அங்கே போகும்போது தான் அவங்க தான் சொன்னாங்க, ஒரு தோட்டம் இருக்குது, அங்கே வீடு வாடகைலாம் கிடையாது, அந்த தோட்டத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த கொரோனாவோட அங்கே காலி பண்ணி வேறு ஒரு ஊரில் போய் நாங்கள் அந்த அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் காட்டில் போய் இருந்தோம். ரொம்ப இங்கேனாலும் பரவாயில்ல, அங்கே வந்து ரொம்ப ஒரு ஓட்டு வீடு, ஒழுகும், மழை பெஞ்சா நாங்கள் கட்டிலில் தான் உட்காரணும். அந்த மாதிரி ஒரு வீட்டில் தான் நாங்கள் அங்கே போய் இருந்தோம். வாடகை கிடையாது. நான் வெளியில் வீட்டு வேலைக்கு போனேன், எங்கள் வீட்டுக்காரவங்க வெளியில் வேலைக்கு போவாங்க. அந்த வீட்டில் நாங்கள் இருந்தோம். ஒரு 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 2 வருஷம் இருந்தோம் அந்த தோட்டத்தில் நாங்கள் இருந்தோம். அப்படியே இருந்து கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் ஒரு 2 வருஷம் இருந்தோம். வணக்கம் தங்கச்சி, வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க? இப்போ தான் உங்கள் மெசேஜ் பார்த்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். இப்போ என்ன வேலை பார்க்குறாங்க? இப்பயும் நாங்கள் வந்து அந்த தோட்டத்தில் வந்து சம்பளம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சும்மா வீடு மட்டும் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் இருந்தோம், நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பசங்களை அங்கே படிக்க வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் நான் வீட்டு வேலைக்கு போனேன். அவங்க அப்போ சமையல் வேலைக்கு ஆர்ட்ரு மட்டும் வந்து கிடச்சிட்டு இருந்துச்சு. அப்போ கொத்தனார் வேலை, ஆர்ட்ரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டு இருந்துச்சு. ரெகுலர் சமையல் வேலைக்கு வந்து சம்பளம் கட்டுப்படி ஆகலை, அதனால் போகாமல் தான் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் அதுக்கப்புறம் ரொம்ப என் வீட்டுக்காருக்கு போன வருஷத்தில் நம்ம முடியாமல் காய்ச்சல் வந்து டெங்கு காய்ச்சல் வந்து ரொம்ப ஒரு மந்த்து படுத்த படுக்கையாகி ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? படுத்த படுக்கையாக ஆன உடனே தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் நாத்தனார் வந்து இந்த தோட்டத்தை வந்து சொன்னாங்க. நீங்கள் ஏன் அங்கே சம்பளம் இல்லாமல் இருக்கீங்க, இங்கே வந்து சம்பளம் தருவாங்க, இந்த தோட்டத்தில் வந்து சம்பளம் தருவாங்க, நீங்கள் சம்பளத்துக்கு வேலை பாருங்கள் வாங்கன்னு சொல்லி அப்புறம் இந்த தோட்டத்துக்கு நாங்கள் வந்து இப்போ 1.25 வருஷம் ஆக போகுது இந்த தோட்டத்துக்கு வந்து. இது வந்து பயம் இல்லை, ரொம்ப ஒன்றும் அந்த அளவுக்கு பயம் இல்லை. இது வந்து நல்லா ஒட்டு போட்ட வீடு கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கிற அந்த நாற்று மட்டும் அறுத்து கொடுத்துக்கிட்டு இங்கே வந்து இருக்கணும். நான் பக்கத்தில் இருந்து தெரிஞ்ச வேலைக்கு நான் போக, இப்போ அது போக வந்து சூப்பர் சூப்பர், ஓகே ஓகே.
ஹலோ, நீங்கள் எந்த ஊருங்க? நான் திருநெல்வேலிப்பா. அப்புறம் என் வீட்டுக்காரங்க இப்போ வந்து ஏதோ ஆர்ட்ரு, சமையல் ஆர்ட்ரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஆர்ட்ரு அந்த மாதிரிலாம் எடுத்து செய்வாங்க. திருநெல்வேலி என்ன சைவ சாப்பாடோ அத்தனை சாப்பாடும் செய்வாங்க. 5000 பேர் வரைக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. பங்குனி உத்திரத்துக்குலாம் கோயிலுக்கு போனாங்கன்னா 5000 பேர், 10,000 பேர் அன்னதானம் இந்த மாதிரி சாப்பாடெலாம் ஆர்டர்லாம் எடுத்து செய்வாங்க. நல்லாவே செய்வாங்க. அதனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே எங்களுக்கு வந்து இந்த தோட்டத்தில் சம்பளமும் கிடைக்கிது. அது போக நானும் பக்கத்தில் தோட்டத்து வேலைக்கு போகிறேன், ஒரு வீட்டு வேலைக்கு போகிறேன். Super super. அந்த மாதிரி போகிறதுனால இப்போ எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வருஷம் தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் ஓரளவுக்கு நாங்கள் கடத்துக்கெலாம் பயந்து இருந்து இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கடன்காரவங்களுக்குலாம் நாங்கள் கடத்தை கொடுத்து ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு நாங்கள் முன்னேறி வாரோம். சரி, இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தானாலும் சாப்பிட்டீங்களா தங்கச்சி? சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா? நீங்கள் லைவ் போடுறீங்க, இருட்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம், லைவ் வந்து இருட்டாக தான். வெளியில் வாசலில் வந்து உட்காந்துருக்கேன். எனக்கு வந்து ஃபேஸ் காட்டி நைட் நேரத்தில் லைவ் போடவே ரொம்ப கொஞ்சம் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ணனாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், 22 பேர் லைவில் இருக்கீங்க. எல்லாட்டையும் ஓப்பனாகவே எல்லாருமே என்னோடய ஃபேமிலி தான். எனக்கு வந்து ஃபேஸ் காட்டி பகல் டயத்தில் நான் போடுவேன், எனக்கு பயமே இருக்காது, போடுவேன். நைட் நேரத்தில் 8-9 மணிக்கு மேலே லைவ் போட்டாலே வந்து தப்பான பேடு கமாண்டு இந்த மாதிரிலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் போடுறது கிடையாது. ஹாய் சிஸ்டர், வண்ணத்து பூச்சி, ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஃபேஸ் காட்டி நைட் நேரத்தில் நான் போடுறதே கிடையாது. எல்லாருமே ஒரு உறவாக, ஒரு அக்காவாக, ஒரு தங்கச்சியாக நினச்சி நீங்கள் பேசுனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். டக்குன்னு வந்து யோசிக்காமல் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணிடுறாங்க. எனக்கு நல்ல ஒரு உறவாக இருக்கிறவங்களே என்ன பண்ணிடுறாங்க, இந்த பொண்ணு இப்படி தான் நினச்சி யாருமே யாரும் நம்ப முடியாதுல்ல அந்த காலத்தில். அதனால் அப்படி வந்து போயிடுவாங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது தோட்டம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதனாலே வந்து நான் வந்து ஃபேஸ் காட்டி நைட் நேரத்தில் லைவ் போடுற போது ஃபேஸ் காட்ட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸு. இல்லை சமையல் பண்ணி போட்டுட்ருப்பேன். அப்படி இல்லைன்னா பகல் டைமில் பேசும்போது நான் வந்து ஃபேஸ் காட்டி பேசுவேன். அப்போ வந்து எனக்கு அதிகபட்சம் எந்த பேடு கமெண்ட்டும் வந்தது கிடையாது இவ்வளோ நாளையில். எனக்கு நைட்டு லைவ் போட்டாலே பேடு கமெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஒரு லேடிஸாக வந்து ஒரு ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்னு நம்ம நினச்சி நம்ம போடுறோம். அதை வந்து சில பேர் வந்து தப்பாகவே புரிஞ்சுக்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதுதான், வேறு எந்த ரீசனும் இல்லைப்பா. நீங்கள் அழகாக பேசுகிறீங்க. Okay okay. அதனால தான், வேறு எந்த ரீசன் கிடையாது. நான் வந்து ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான். அதனால் நீங்கள் கேட்டு கூட நான் இப்போ வந்து சொல்லிடுறேன். ஆனால் இவ்வளோ தூரம் பேசுகிறேன் வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தாலுமே இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து இவ்வளவும் சம்மதிக்க போய் தான். எல்லாருங்களுக்கும் அப்படி வாழ்க்கை அமையாது. எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து முழு உரிமை கொடுத்துருக்காங்க, சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. நானும் அதுக்கு தகுந்தாப்புல நான் நடந்துக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ் காட்ட மாட்டேன். வேறு எந்த ரீசன் கிடையாது. காலைல லைவில் வந்து கண்டிப்பாக நான் ஃபேஸ் காட்டுவேன். எப்போதுமே காலைல ஒரு 10 மணிக்கு ஒரு லைவ் போடுவேன். அந்த டயத்தில் நான் எல்லார்ட்டுமே வந்து பேசுவேன். எனக்கு இடையில வந்து ஒரு லைவ் போடும்போது பேடு கமாண்ட் வருது. நான் அந்தளவுக்கு இங்கிலீஷ் எனக்கு வந்து டக்குன்னு படிக்க வராது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எல்லா லைவ்லையுமே நான் சொல்லியிருக்கேன். அப்படி வந்து நான் அதை படிச்சுட்டு இருக்கும்போதுமே என் லைவில் வந்து 10-20 பேர் இருந்தாங்க. அது பேடு கமாண்ட் நான் படித்து புரியறதுக்குள்ளேயுமே எனக்கு அந்த அவ்வளோ பேரும் அன்பிளாக் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கு முன்னக்கூட்டி ரொம்ப பாசமாக அக்கா தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசுவாங்க. எல்லா லைவ்லேயும் பேசுவாங்க, வீடியோஸ் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு லைவில் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து ஃபேஸ் காட்டி. உண்மை தங்கச்சி சூப்பர் சூப்பர் லைக் போட்டேன். ஓகே, எஸ் எஸ் எஸ். அதனால தான் நான் வந்து ஃபேஸ் காட்ட மாட்டேன். இதுதான் நேச்சுரல் தான். எல்லாருக்குமே ஒருத்தவங்க வந்து நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்க நம்பி ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பி அவங்க நம்மள்ட்ட கொடுப்பாங்க. அதேமாதிரி நம்மளும் அதை செய்கிறவங்களும் நம்பிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். எதுனாலும் நம்பிக்கையாக நான் சேனல் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வார்த்தை கூட இல்லை இது நமக்கு தேவை கிடையாது நீ ஆரம்பிக்காத அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மொபைல் ஃபோன் வாங்கிட்டு நீ வந்து செய், ஆனால் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது, நான் வேலை அது இதுன்னு போகிறேன், எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்க முடியாது, அதுக்கு மட்டும் நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் என்னை சேனல் ஆரம்பித்து வச்சாங்க. அதனால் அதே மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணி வரேன். ஒவ்வொரு வீடியோவும் பார்ப்பாங்க, அதேமாதிரி ஒவ்வொரு லைவும் சரி. நான் லைவ் போட்டு ஃபேஸ் காட்டி பேசலனாலும் என் பக்கத்தில் நின்று யார் யார் மெசேஜ் பண்ணுறாங்க, என்ன மெசேஜ் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லி பார்ப்பாங்க. அதனால் முழு சப்போர்ட் இருக்குது. நான் என்ன கேட்குறேன் வந்து, ஆனால் அவங்களுக்கு வந்து வீடியோஸில் வந்து வர்றதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸில் வந்து அவங்களுக்கு வந்து பார்க்கவோ பேசவோ அவங்களுக்கு வந்து அதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு நடிக்கவும் வராது, நானும் வீடியோவில் வரல, நீ எவ்வளோ பண்ணுற பண்ணு, சப்போர்ட் பண்ணுறேன், என்னை வந்து நீ கட்டாயப்படுத்தாத அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அவங்கள கட்டாயம்லாம் படுத்த மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு வீடியோவில், சில வீடியோவில் நான் விவசாய வீடியோலாம் அவர் இருந்திருக்காரு, அதுக்கெலாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். நான் பேசுகிறதோ ஒன்று கூட வந்து சேர்ந்து நடிக்கிறதோ வந்து எனக்கு வராது. விவசாயம் வீட சூப்பர் தங்கச்சி, உங்களுக்கு கணவர் வாழ்த்துக்கள், கணவருக்கு வாழ்த்துக்கள். ஓகே ஓகே, ரொம்ப thanks அண்ணா. இது வந்து விவசாயம் வீடியோ உண்மைக்குமே நான் போடுற வீடியோ தான். விவசாயத்தை பற்றி எங்களுக்கு எல்லாமே முக்கால்வாசி தெரியும். எனக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் விவசாயம்னா என்னன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் வந்தது எல்லாமே கிராமம். அதனால் ஒவ்வொரு விவசாயம் எல்லா இடத்துக்கும் நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். நைட்டெல்லாம் சில டைம்லாம் 11 மணிக்கெலாம் போய் நாத்தாங்காலுக்கு வந்து இந்த இங்கெல்லாம் வந்து பிரித்து பிரித்து தண்ணி பாய்ப்பாங்க. ஒரு வாரம் உங்களுக்கு, ஒரு வாரம் எனக்கு அப்படின்னு சொல்லி இங்கே கிணத்துல தண்ணியெல்லாம் பார்ப்பாங்க. அப்போல்லாம் கூட நாங்கள் பருத்திக்கு நெல்லுக்கெல்லாம் நைட்டு 11 மணி 12 மணிக்கெலாம் நானும் என் வீட்டுக்காரெல்லாம் போய் தண்ணி பாய்ச்சிருக்கோம். அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். சில பேர் வந்து சும்மா வீடியோக்காண்டி நீங்கள் வந்து விவசாயத்தை பற்றி போடுறீங்களா அப்படிலாம் சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோக்காகலாம் நாங்கள் வந்து வீடியோஸ்க்காக ஒரு துண்டை கட்டிக்கிட்டு நான் அப்படிலாம் பண்ணலை. நான் வந்து அந்த ஆல்ரெடி வந்து வெயிலில் நின்னாலே எனக்கு வந்து தலை வலிக்க ஆரம்பிச்சிரும். அதனாலே நான் தலையில் துண்டு கட்டிட்டு தான் சில டைமில் எப்போ பார்த்தாலும் வேலை பார்ப்பேன். அந்த வேலை பார்க்கும் பொழுது அது நான் வேலைக்கு போகிறவங்க கூட சத்தம் போடுவாங்க. ஆனால் அது வந்து நான் அப்போ வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். வேலை முடித்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தலை அப்படி வலிக்கும். அதனாலேயே வந்து இன்றைக்கெல்லாம் பயங்கர வெயில். அதனால் ஏதாவது நாங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்குறதோ இல்லை வீட்டில் ஏதாவது நாங்கள் அந்த வீட்டில் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு ஏதாவது களை எடுக்க, ஏதாவது கத்திரிக்காய் பறிக்க, இந்த மாதிரி போகிற டயத்தில் நாங்கள் தலையில் துண்டு கட்டிட்டு தான் நான் வேலை பார்ப்பேன். அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த வீடியோஸ்லாம் போட்டேன். சில பேர் வந்து உண்மை கிடையாது, சும்மா வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ காட்டி எப்படி பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தை பற்றி முக்கால்வாசி தெரியும். ஏன்னா நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இது உங்கள் அம்மா தோட்டமா உங்கள் அப்பா தோட்டமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் இது சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ஹாய்க்கா, ஓகே ஓகே அக்கா, hi hi Pavi friends, okay எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? என்னோடய கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க, சொல்லிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரெகுலராக வரவங்களாம் இருக்காங்க. அந்த லோகோ அண்ணாலாம் வந்து இந்த அண்ணனும் சேனல் வச்சுருக்காங்க, அவங்க பவி அவங்களும் இந்த சேனல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே ரெகுலராக நான் லைவ் போட்டாலும் சரி, லைவில் வர முடியலன்னா கூட வீடியோஸ்க்கெலாம் நல்ல வீடியோஸ் இருந்தால் அதுக்கெலாம் அவங்க வந்து சப்போர்ட்டிங்காக பேசியிருப்பாங்க. அதனால் நான் அந்த விவசாயம் பார்க்குறது இது எல்லாமே உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா வீடியோக்காகலாம் நான் போடவும் இல்லை, வீடியோக்காக நான் சொல்லவும் கிடையாது. நான் எதுனாலுமே எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுவேன். ஏதாவது எனக்கு வந்து நான் என்ன வேலை பார்க்குறேன் எல்லாத்தையுமே இவ்வளோ நாளாக நான் லைவில் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். நான் உண்மைக்குமே தான் சொல்கிறேன். நான் வீட்டு வேலைக்கு போகிறேன், வீட்டு வேலைக்கு போகிறேன், அது போக தோட்ட வேலைக்கு போகிறேன். இது வந்து எனக்கு ஒன்றும் தப்பாலாம் ஒன்றும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன நான் வேலை பார்க்குறேனோ அதை வந்து நான் ஒளிவு மறைவு இல்லாமல் தான் வந்து என்னையை நம்பி நீங்கள் ஒரு இவ்வளோ பேர் என்னை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அத்தனை பேர்த்துக்கிட்டையும் நான் வந்து உண்மையாக தான் இவ்வளோ நாள் நான் சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோஸ்லேயும். சும்மா வீடியோவில் பேசுறதுக்காக அப்படிலாம் வந்து நான் யார்ட்டையும் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நம்ம பாட்டுக்கு வாயில் வரதெல்லாம் நான் சொல்லலாம் மாட்டேன். உண்மை தான் இது. என் ஃபேமிலியில் உள்ளவங்களும் நிறைய பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் தெரியும் என்ன எனக்கு என் கூட பழகுனவங்க ஃபேமிலி பேருக்கு நான் என்ன பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும். நம்ம முகம் தெரியாத நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது சும்மா வீடியோக்காக நடிக்காங்க அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உண்மை தான். நான் போடுற விவசாயம் வீடியோவும் சரி, அதேமாதிரி நான் ஒரு வீட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறது எல்லாம் நான் கஷ்டத்துக்காக நீங்கள் வந்து எனக்கு இறக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே உண்மை தான். நான் வீட்டு வேலைக்கும் போவேன். ஏன்னா அந்த கொரோனா டைம்லலாம் 4-5 வீடு பார்த்துக்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 4-5 வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருந்தேன். நான் ஊர் மாதிரி வந்த உடனே தான் எனக்கு வந்து நான் வந்து வேலைக்கு போகலை. அப்புறம் அதுக்கடுத்து இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே தோட்டத்து வேலை, இங்கே பக்கத்தில் ஒரு வேலைக்கு போகிறேன். இதுவே எனக்கு போதுமானதாக போகுது. அது போக இப்போ தான் இந்த வீட்டு வேலை வந்து இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக எனக்கு வந்துச்சு. சரி, அதுவும் ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் பேசியாச்சு. அது வந்து ஃபேஸ் காட்டி பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளோட ஃபேஸ் காட்டி பேசும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் வந்து புரியும், நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து புரியும். இப்போவுமே ஓரளவுக்கு சரி பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறேன். ஏதோ சொல்லிட்டேன் என் மனசில் உள்ள கஷ்டங்கள். எனக்கு வந்து நேற்று லைவ் போடும்போது நைட்டு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நேற்று காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் அவர் எதுவுமே ஆட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் நைட்டு வந்து நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன். நைட்டு லைவ் போட்டு நான் உங்ககிட்டலாம் பேசும்போது எனக்கு அதுக்கப்புறம் மனசு வந்து நிம்மதியாகிடுச்சு. இந்த மாதிரி பேசுனதுக்கப்புறம் மனசு நிம்மதியாகிடுச்சு, நிம்மதியாக போய் படுத்துட்டேன். அதனால் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து உங்க பேசும்பொழுது கொஞ்சம் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அந்த வெளிச்சந்தெரியெல்லாம் ரொம்ப தூரம், கிட்டக்கெல்லாம் கிடையாது. இந்த காட்டுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இருக்கோம். எங்கிட்டுமே வெளிச்சம் கிடையாது. அதுவுமே தூரம். அது ஒரு அதில் இது வந்து பக்கமாக தான் இருக்குது. இந்த ஒத்த லைட்டு தெரியுது வந்து பக்கம். ஆனால் வந்து அதில் வந்து ஆளுங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கிட்டலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே இருட்டு தான் friends. Okay friends, bye friends. லைவில் வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு நிறைய பாசிட்டிவ் மெசேஜ் இன்றைக்கி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.